இதேவேளை ஜனாதிபதியுடன் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடல் தொடர்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணி இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தியது.
கருத்தியல் ரீதியாக நாங்கள் யாரோடும் மோதலாம், அதான் நாகரிகமான அரசியல். அதை விட்டுவிட்டு பொய் சொல்வது, பொறுப்பட்டு நடந்து கொள்வது, வெட்கக்கெட்ட முறையிலே நிதானம் எடுத்து பேசுவது, தில் இருந்தால் மோதிப்பார் சொல்வதெல்லாம் சிரிப்பு தரும் கோமாளித்தனமான வேலைகள். கொள்கை ரீதியாக மோதுவோம், பொய் சொல்லாதீர்கள். சிறிய காமரா, லயன் காமரா அவற்றை ஒழித்துத்தான் நாங்கள் நல்லாட்சி அரசாக இருக்கும் பொழுது புதிய கிராமங்கள் என்ற மலைநாட்டு புதிய கிராமங்கள் என்ற சிந்தனையை கொண்டு வந்தோம். ஆகவே சம்பளமும் கிடையில இழுபறி, 10 பேட்ச் காணி இழுபறி, இந்தி வீடமைப்பு திட்டம் இழுபறி. அப்புறம் என்ன சொன்னாங்க? பல்கலைக்கழகம் வரும்னு சொன்னாங்க மலையகத்தில். அது இழுபறி, நடக்கவே இல்லை, பேசவே இல்லை. தவிர ஏர்போர்ட்டா உடனடியால் ஏர்போர்ட் தரேன்னு சொன்னாங்க. ஒண்ணுமே இல்லை. வெளில விட்டு போய் இப்போ கிராமமா யாரையா ஏமாத்துறீங்க? இது ரணில் விக்ரமசிங்க நேற்று நாங்கள் தெளிவாக சொன்னோம், தெளிவாக சொன்னோம். இந்த ஆவணத்தை கையெழுத்திட்டு வந்திருக்கிறோம் அவரிடம். நீங்களே மக்கள் உறுதியளித்த வதிவிட காணிகளை புவியியல் ரீதியாக நெடுஞ்சாலைகள் பக்கத்திலே கொடுங்கள், தேசிய ஈரோடு கிளங்கள். அந்த கருத்தை நீங்கள் தானே சொல்லியிருக்கிறீர்கள் என்று ஞாபகப்படுத்தினேன் அவருக்கு. மலையக மாவட்டங்கள் சொன்ன மாவட்டங்கள் இருக்க எல்லா மாவட்டங்களிலுமே சாலையோரத்திலே, நெடுஞ்சாலை பக்கத்திலே, மெயின் ரோடு பக்கத்திலே காணி கொடுக்க வேண்டும். காணி கொடுத்த காணியிலே அவர்கள் நாகரிகமான வீடு கட்டுவார்கள், பாட்டு வீடு கட்டி வாழ்வார்கள். அதான் தேவை, அதை செய்ய வேண்டும். விட்டுவிட்டு மீண்டும் பிரிட்டிஷ்காரன் கட்டின, வெள்ளைக்காரன் கட்டின குதிரை லாயம், மாடு லாயம், ஆடு மாடு லாயத்திலே அதிலே சென்று மக்களை வாழ வைக்க வேண்டும் என்று நினைப்பார்களே. ஆனால் இவர்கள் பிற்போக்குவாதிகள்.
நான் ஜனாதிபதிக்கு நேராகவே சொன்னேன், நல்லாட்சி அரசாங்கத்தில் 7 பேச்சு நிலத்தோட கிராமத்தை அமைச்சு கொடுத்தோம், அதை நீங்கள் முன்னெடுங்கன்னு சொன்னோம் நம்ம வந்து. ஆகவே நாங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் அதை வந்து ஆதரிக்க மாட்டோம். ஏன்னா எங்களுடைய மக்களுக்கு நில உரிமை தேவை. இன்றைக்கி மலைய மக்கள் நிலத்தை பற்றி தான் பேசுகிறாங்க ஒழிய லயத்தை பற்றி பேசலை. அப்புறம் இப்போ வந்து லயங்களை கிராமமாக்க பார்க்குறாங்க. ஸோ அதுக்கு எங்களால் உடன்பட முடியாது. அப்போ நேற்று நாங்கள் எதிர்த்துட்டு வந்த பிறகு அமைச்சர் வந்து வெளியே சொல்கிறார், வந்து உள்ளுக்கு வந்து அவங்க ஒத்துக்கிட்டாங்க, வெளியே வந்து வேறு மாதிரி பேசுகிறான்னு சொல்லி. எங்களை பொறுத்தவரையில் உள்ளுக்கு அவருக்கும் தெரியும் நாங்கள் ஒத்துக்கல, வெளியே வந்து வேறு மாதிரி பேசலை. நாங்கள் உள்ளதை உள்ளபடியே தான் பேசணும். நாங்கள் வந்து சஜித் பிரேமதாச அவரோட தலைமையில் அரசியல் அமைகிற அரசாங்கத்தில் கட்டாயமாக இந்த ஆளுகளுக்கான காணி உரிமை பெற்றுக் கொடுப்போம், சிறு தோட்ட உரிமையில ஆகி கொடுப்போம். அது எந்த வித மாற்றமும் இல்லை. எங்கள்.